ஆமாம், இன்னைக்கு என்ன dinner?
ஆமாம், Red rice dosa,
Super.
side dish தக்காளி தொக்கு இருக்குது, எள்ளு மிளகாய் பொடி இருக்குது, பூண்டு மிளகாய் பொடி இருக்குது, அதுக்கப்புறம் ஆனியன் தொக்கு இருக்குது.
ம் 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 ம்
உனக்கு என்ன வேணும் சொல்லு?
டீ உண்டு வடை உண்டுன்ற மாதிரி எல்லாம் உண்டுன்ற.
எல்லாம் உண்டு, எல்லாம் இருக்குது.
அதாவது இவங்ககிட்ட என்ன பெரிய ப்ராப்ளம்னா, கொடுத்தா சைடிஷாக கொடுத்து தள்ளுவாங்க. சாம்பார் சட்னி, சாம்பார் வேற இருக்குல்ல, ஆ வச்சா 5 வகை சைடிஷ் வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு வகை கூட இருக்காது, பிச்சை எடுன்னுவாங்க.
சாம்பார் இருக்குது, எல்லாம் இருக்குது.
இவன்கிட்டலாம் இதான் பிரச்சனையே. இத்தனை நாளாக எதுவும் இல்லை கிளம்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டுடுறாங்க. சச்ச மாம் பிஹேவியர்.
எனக்கு மனசு இருந்தால் எல்லாம் செய்வேன், எதுவும் செய்ய மாட்டேன்.
இல்லைன்னா எதுவும் செய்ய மாட்டேன்.
போ, ஒன்றும் கிடையாது. நாங்கள்
மிளகா பொடி கூட கொடுக்க மாட்டாங்க கைஸ். இப்போ மிளகா பொடியிலே வெரைட்டி கொடுக்குறாங்க. பூண்டு வேணுமா பூண்டு இருக்கு, எள்ளு வேணுமா எள்ளு இருக்கு.
ஆனியன் வேணுமா ஆனியன் இருக்குது, தக்காளி வேணுமா தக்காளி இருக்குது.
நீ போடா டே, நீ போடா, பைடா.
அவ்வளோதான். பாய்.